இங்கே ஹீரோ பிரிட்ஜ் மேலேருந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் திடீர்னு கார் மேலே கள்ள தூக்கி மிஸ் ஆயிடுச்சேங்கிறான். அப்போ தான் ஹீரோவுக்கு தெரியுது இவன் பெரிய சைக்கோன்னு. இப்போ ஹீரோ வந்து காலேஜில் விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மா பார்த்தோன்னே அந்த சைக்கோக்கு பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்தோன்னா, இந்த பொண்ணை தான் நான் லவ் பண்ணுறேன், இந்த பொண்ணோட தப்பாக நடந்து அவளை கழுத்தை நெரிச்சு கொன்றுணும் கொடூரமாக. அப்புறம் ஹீரோவில் பார்ட்டி வைக்கும்போது அப்போ அந்த பொண்ணு வரா. அப்போ தான் தெரியுது அவங்க ஹீரோட அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு தான் இவன்னு. அப்போ ஹீரோவுக்கும் அந்த பொண்ணுக்கும் லவ் வந்து செட் ஆயிடுது. அப்போ வில்லன் வந்து அவன் சொல்கிறான், சைக்கோ, நீ நான் சொல்கிற இடத்துக்கு அந்த பொண்ணை கூட்டி வரல, அவனை கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேங்கிறான். இப்போ ஹீரோ வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறான், இந்த மாதிரி அவன் பண்ணுறான் அப்படின்னு. அப்போ இவங்கெல்லாம் பேசிட்டு நீ கூட்டிகிட்டு போ, கேமரா எடுத்துகிட்டு அவனை பிடிச்சிடலாம் கை கழுவாம அப்படின்னு. இப்போ அவங்க அம்மா வீட்டில் தனியாக இருக்காங்க. ஹீரோவும் அவங்களும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் தெரியுது இவன் அந்த பொண்ணுக்கு எச்சி போடல, அவங்க அம்மாவுக்கு தான் ஆசைப்பட்டிருக்கான் அப்படின்னு. அவங்க அம்மாவுக்கு தெரியும் ஏற்கனவே இவன் என் மேலே தான் ஆசைப்பட்டிருக்கான்னு. அதனால இங்கேயும் கேமராலாம் செக் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு இவனை வீடியோ கேமராவோட எல்லாம் பிடிச்சி மாட்டிடுறாங்க.